வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசை. இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, நீங்கள் இப்பொழுது கேட்கவிருக்கும் நிகழ்ச்சி உங்கள் அபிமான Natchathira Nerkanal. திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர் அருகே உள்ள அழகப்பாபுரம் என்ற தொலைதூர கிராமத்தில் பிறந்து வளர்ந்த கந்தல் முதல் செல்வம் வரை என புகழப்படும் மறைந்த திரு விஜி பன்னீர்தாஸ் ஐயா அவர்களின் சகோதரர் கலைமாமணி மற்றும் செவாலியர் விருது பெற்ற VGP Group of கம்பெனியின் சேர்மன் திரு V G Santhosam ஐயா அவர்களை இன்றைய Natchathira Nerkanal நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம். வாழ.
ஐயா, மக்கள் உங்களோட கருத்துக்களுக்காக ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களோட ஆரம்ப கால வாழ்க்கையும் டீ கடையிலேருந்து விஜி குழுமம் வரைக்கும் உள்ள பயணம் பற்றியும் சொல்லுங்க ஐயா.
நாங்கள் பிறந்தது திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் கிராமம் அழகப்பபுரம் என்று ஒரு சிற்றூர். மொத்தமே 35 வீடு தான். அங்கே தான் நான் பிறந்தேன். நான் அங்கே இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று பாத்திரம் இதெல்லாம் கழுவுற அந்த மாதிரி ஏழ்மை காரணம் என் அருமை அப்பா அவர்கள் மலேசியா நாட்டுக்கு சென்று அங்கு 1936ஆவது ஆண்டு ஜப்பான் வாரிலே அவர் அங்கு இருந்தார். ஆகவே அவர்கள் எதுவும் அனுப்ப முடியவில்லை. ஏறக்குறைய 8 ஆண்டுகள் எங்கே இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் என் அருமை அம்மா அவர்கள் சந்தனம்மாள் அவர்கள் வெளியில் சென்று அவர்கள் தினம் 1 ரூபா சம்பாதிப்பார்கள். அதை என் அருமை அண்ணாச்சி விஜி பன்னீர்தாஸ், அருமை அம்மா, அருமை அக்காள் மரியம்மாள், இவர்கள் தான் எங்கள் குடும்பம். அங்கே அவர்கள் சம்பாதிக்கிறது சாப்பிடும். ஆனால் காலப்போக்கில் சென்னைக்கு வரும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முதலில் அருமை அண்ணாச்சி அவர்கள் வந்தார்கள். அதில் அவர்கள் ஒரு மளிகை கடையில் வேலை செய்தார்கள். மளிகை கடையில் வேலை செய்யும் பொழுது அவர்களை வீட்டு உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள். இரவு நேரத்திலே வீட்டு முன்பக்கம் உள்ள அதெல்லாம் அவங்க படுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், தாழ்த்தப்பட்ட ஜாதி என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். இதை எங்கள் அத்தான் அன்னப்பாண்டிய நாடார் அவர்கள் தெரிந்து அவரிடம் விவரணமாக சொல்லி பின்பு வீட்டு உள்ளே அனுமதித்தார்கள். அது முடிந்த பிறகு ஒரு பேக்கரி கடை சம்பந்தம் என்ற ஒரு ஐயா அங்கு வேலை செய்தார்கள். பின்பு படிப்படியாக அருமை அப்பா அவர்கள் இந்த 8 ஆண்டுகள் முடிந்து சென்னைக்கு SS Rajula என்ற கப்பலில் வருகிறார். நாங்கள் எல்லோரும் சென்னை வந்தோம். சென்னையில் அவர்களை அவர் அடையாளம் தெரியாது. அம்மா அவர்கள் சொன்னார். பின்பு அவர்களை அழைத்து கொண்டு பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் என்ற இடம், ஈஸ்வரன் கோயில் தெரு என்ற ஒரு இடம், இந்த இடங்களெல்லாம் நாங்கள் குடியிருந்தோம். அப்பொழுதுதான் நான் சென்னைக்கு வந்திருக்கின்றேன். ஒரே ஆச்சரியம். சண்முகம் என்ற ஒரு இளைஞர் என்னுடன் வந்து எல்லா இடமும் அழைத்து சென்றார். குறிப்பாக நமது கடற்கரைக்கு அழைத்து சென்றார். அங்கே அழைத்து சென்று தேவாலயத்தை பார்த்து காமிச்சார். பின்பு எங்களது தொழில் படிப்படியாக உயர்ந்தது. அதன் பிறகு எனக்கு படிக்க ரொம்ப ஆசை. படிப்பதற்கு வசதி இருந்தாலும் படிக்க முடியவில்லை. காரணம், அருமை அப்பா அவர்கள், நீ படித்தது போதும், ஏதாவது தொழில் பண்ணு, தொழில் பண்ணால்தான் நன்றாக வரும். இந்த தொழில் நாகராஜன் என்ற ஒரு ஐயர், அவர் ஒரு சிறு கடை வைத்திருந்தார். அது ஒரு டீ ஷாப், இவ்வளோதான் இடம் இருக்கும். அதாவது நாங்கள் வாடகைக்கு வாங்கி அதில் தொழில் செய்தோம். நான் டீ அடிப்பேன், அண்ணாச்சி அவர்கள் பதார்த்தங்கள்லாம் பண்ணுவார்கள். எங்கள் அக்காள் மரிமாள் அவர்களும் அருமை அம்மா அவர்களும் பலகாரம் பண்ணுவார். இது எங்கள் அன்றாடம் தொழில். இது அதாவது ஒரு 70 ஆண்டுகள் முன்பாக நெல்லையிலிருந்து வருகின்ற மக்கள் எல்லோரும் அதிகம் படித்தவர்கள், குறைந்த படிப்பு. ஆனால் அவர்களுக்கு செய்யும் தொழில் பாத்திர கடை, இன்னும் மளிகை கடை, டீ கடை, இப்படி போன்றெல்லாம் தான் அவர் செய்தார்கள். அதை நாங்கள் செய்தோம். இது படிப்படியாக உயர்ந்து தவணை முறை திட்டத்தை ஆரம்பித்தோம். தவணை முறை திட்டத்திற்கு சைக்கிளில் சென்று பல இடங்களுக்கு நான் செல்வேன். ஒரு வாரத்திற்கு 2 ரூபா 8 அணா அது வசூல் பண்ணணும். அதுக்காக 10 மைல் 15 மைல் போய் அங்கே போய் வசூல் பண்ணி தொழிலை விருத்தி பண்ணோம். 2 பேர் ஆரம்பித்த அந்த தொழில் 500 பேர் வேலை செய்கின்ற அளவிற்கு அதை வளர்த்தோம். அண்ணாச்சி அவர்கள் தொலைநோக்கு பார்வை உள்ளவர்கள். எதையும் முடியும், செய்ய முடியும், எஸ் you can என்ற முறையில் உன்னால் முடியும் என்ற எண்ணத்துடன் அவர்கள் வேறு வியாபாரத்துக்கு சென்றார்கள். அதுதான் தவணை முறை திட்டம். தவணை முறை திட்டம் ஆரம்பிக்கும் முன்பாக எங்களுக்கு ஒரு சிறு கடை கிடைத்தது. அந்த கடை வியாபாரம் நன்றாக நடக்கும் பொழுது அந்த கடையின் முதலாளி என்னை வெளியே தள்ளி அவர்கள் ரோட்டிலே தள்ளிவிட்டார்கள். அப்பொழுதே யாருமே அம்மாவும் அண்ணாச்சியும் வள்ளியூர் சந்தைக்கு போய் பழங்கள் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் அந்த நேரத்திலே நான் வெளியிலிருந்து அழுது கொண்டிருக்கிறேன். அப்பொழுது மாரியம்மாள் அவர்கள், ராசா நீங்கள் கவலைப்படாதாங்க, இன்னும் மேலே வருவீங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு அசிரியர் வாக்கு. இறைவன் சில நேரத்திலே ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு கொடுப்பார். ஆக அந்த அம்மாவை வைத்து எங்கள் தொழிலை இன்னும் மேலும் மேலும் வளர்த்தோம். அதன் பிறகு சென்னையிலே டீ கடை வைத்து அது முடிந்து பின்பு வீடோட பேப்பர் போடுறது. தினத்தந்தி பேப்பரை காலையில் 4:30 மணி இந்த பக்கம்லாம் வருவேன். வந்து போட்ட அந்த தருணத்தில் ஒரே காடாக இருக்கும். இந்த பக்கம்லாம் பாட்டெல்லாம் பாட்டு வருவேன். அன்னையும் தந்தையும் தானே அண்ட சரங்கள் கண்கண்டது, இப்படி ஏதாவது பாடிட்டே அது கொஞ்சம் நல்லா வந்தது. கர்ம வீரர் காமராஜர் வீட்டுக்கும் பேப்பர் போட்டிருந்தேன். அவருக்கு TR. Rajakumari, NS. Krishnan, MKD. Thiagarajar இவங்கெல்லாம் பார்க்க முடியாது, வெளியிருந்து எட்டி எட்டி தான் பார்க்க முடியும். ஆனால் இறை அருள் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தீபாவளி அன்று அவர்கள் எனக்கு 1 ரூபா கொடுத்தார்கள். அந்த 1 ரூபாயை நான் வைத்து கொண்டு இருந்தேன். பின்பு அவரை பற்றி கர்ம வீரர் காமராஜர் என்று ஒரு புத்தகத்தை எழுதினேன். அதை எழுதி அவரிடமே கொடுத்து பின்பு எனது தம்பியின் திருமணத்திற்கு அழைத்தேன், வந்தார். ஆக அப்படி எப்படி நம்ம தொழில் வளர்ந்து கொண்டே வந்தது.
ஐயா, தவணை முறை திட்டத்தை தென்னிந்தியாவில் முதல் முதலாக அறிமுகப்படுத்துறது நீங்கள் தான். அதாவது ஹையர் பர்ச்சேஸ் முதல்ல வாங்க அப்புறம் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை எப்படி கொண்டு வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நாங்கள் வெளிநாடுக்கு செல்லும் பொழுது அங்கு தவணை முறையில் அவர்கள் எப்படி பொருள் விற்கிறார்கள் என்பது அறிந்து கொண்டோம். இப்போ இமெயில்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இது வந்து வாரத்துக்கு 2 ரூபா எட்டணும், மாதம் 10 ரூபா.
ஆமாம் சார்.
அதுக்கு அவர்கள் ஒரு பொருள் வாங்கிடுவார்கள். அதே மாதிரி பொருள் வாங்கி வாங்கி எங்கள் விற்பனை அதிகமாச்சு. ஒன்று சொல்ல வேண்டும், நரிக்குறவன் என்றால் ஒரு சாதாரண மனிதர். ஆனால் அவனும் எங்களிடம் தவணை முறையில் பொருள் வாங்கியிருக்கிறார். அவர்கள் வாழ்ந்த இடம் நம்ம கல்லூரிக்கு பக்கத்தில். அவர்கள் முதல் 10 ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குவார்கள். ஆனால் சரியாக கரெக்டாக அந்த இன்ஸ்டால்மெண்ட்டை கட்டுவார். அப்படியே எல்லாரும் பெரிய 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 ஆளுங்கெல்லாம் தவணை முறையிலே வாங்கி தொழிலை வளர்த்தார்கள். அதன் பிறகு மர்ஃபி ரேடியோ ஏஜெண்ட் எடுத்தோம். அதன் பிறகு மர்ஃபி சைக்கிள், ஏர்கிள் சைக்கிள், பல விதமான சரக்குகள் நாங்கள் வாங்க ஆரம்பித்தோம். அப்பொழுதும் ஒரு இறை அன்பு, இறைவன் வந்து நமக்காக சில நல்லதை செய்கின்றார். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற விஜிபி தங்க கடற்கரை முதல் முதலில் 108 ஏக்கர். அந்த 108 ஏக்கர் வாங்க பணம் கிடையாது. பார்வதி சீனிவாசன் என்ற ஒரு அம்மையார் சொந்தமான இடம். அவர்கள் நாங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது தொலைபேசி மூலமாக பன்னீர் இடம் எடுத்துக்க, வாங்கிக்க, பணம் இல்லையம்மா, நீ வாங்கிக்க, கொஞ்சம் கொஞ்சம் கொடு. அந்த இடத்த வாங்கணும். அதன் பின்பு நம்ம கோல் அமைச்சு ஆரம்பித்தோம். கோல் அமைச்சு ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நமது வாழ்க்கை தரம் உயர்ந்தது. அதோட ஒரு இறைவன் சித்தம்தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அருமை அண்ணாச்சி, அம்மா, அண்ணி எல்லாரும் எக்ஸர்ஷன் போவோம். ஒரு இடம் போவோம். ஒரு கார் வச்சுருந்தோம். அது போகும்போது இப்போ தங்க கடற்கரை அது எதிர் நின்று விட்டு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் வண்டியை விட்டு விட்டு நம்ம தங்க கடற்கரை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். ஒரே காடு சுற்றி அங்கே இருக்க ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு காருக்கு வந்தோம். கார் ஸ்டார்ட் ஆகிட்டு அது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதன் பின்பு அந்த இடத்திலே தங்க கடற்கரை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டு அதில் நாங்கள் தவணை முறையில் வாங்கி தவணை முறையாகவே அது விற்பனை செய்தோம். இன்னொன்று 106 ஏக்கர் அது அந்த இடம். ஆனால் அருமை அண்ணாச்சி அவர்கள் அது 50 ஏக்கராவை அவர்கள் விற்பனைக்கு விற்க சொன்னார்கள். ஆனால் அதை இங்கே விற்க முடியல. அதற்காக நான் வெளிநாட்டு சென்றோம். ஒரு கிரவுண்டு வந்து 4000 ரூபா. 4000 ரூபா கொடுத்து வாங்குறது வசதி இல்லை நம்ம ஆளுகள். அங்கே போய் அமெரிக்கா எல்லா நாட்டுக்கும் போனோம். போய் அங்கே போய் விற்பனை நன்றாக நடந்தது. அந்த 50 ஏக்கராவில் வீடு கட்டும் திட்டம் ஆரம்பித்தோம். இன்னொன்று நம்ம தங்க கடற்கரை ஆரம்பித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உயர்ந்தது. எல்லாரும் வேலை செய்தோம். வீட்டில் எல்லோரும் ஒன்றாக உழைத்தோம். உழைத்ததும் பயன் மற்றவர்களுக்கு அது மகிழ்ச்சியாக இருந்தது.
ஐயா, உங்களுக்கு திருவள்ளுவர் மற்றும் திருக்குறள் மீதான பற்று பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வள்ளுவர் தன்னை உலகிற்கு தந்த தமிழ்நாடு, இந்த உலகத்திலே பெருமை மிக்கவர் திருவள்ளுவர். திருவள்ளுவரை முதல் முதலில் தங்க கடற்கரை ஆரம்பித்தார். அதன் பின்பு இன்னும் ஆசை தீரவில்லை. திருவள்ளுவரை உலகமெல்லாம் வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் அதற்கு பணம் இல்லை. ஆனாலும் இங்கே ஒரு கொத்தனார் திருவள்ளுவர் சிலை செய்வர் இருக்கிறார். அவர் அணுகினோம், அவர் சிலை கொடுத்தார். பின்பு மயிலாடி நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கு, அங்கே செய்தோம். இப்படி ஒன்று ஒன்றும் செய்து எங்கள் தொழில் ஆரம்பி. ஆனால் எந்த சிலைக்கும் பணம் வாங்குறது கிடையாது, எல்லாம் இலவசமாக கொடுப்போம். இலவசமாக கொடுக்கும் பொழுது பீட்டர் இப்படி 2-3 பேர் அழைத்து செல்வோம். அழைத்த முதல் இந்தியாவில் வைத்தோம். முதல் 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 வைத்தது தோட்ட தொழிலாளர்கள் வந்து இறங்கிய நாகர்கோவில் பக்கத்தில் ஒரு இடத்தில் வைத்தோம். அங்குதான் நமது தோட்ட தொழிலாளர் வந்து தங்கினார். அதன் பின்பு இரண்டாவது சிலை வைத்த இடம் கங்கை நதி. கங்கை எங்கே இருக்குது, நாம். ஆனால் அங்கே நமது ஐயா திருக்குறளுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோரையும் அழைத்து சென்று கங்கை நதியை குளித்து விட்டு அந்த ரோடு மூணு வள்ளுவர் பற்றி நாங்கள் ஒரு பாட்டு பாடிட்டு பின்பு அங்கு அமைத்தோம். அது 1330 குறளையும் வணக்கத்துக்குரிய காலஞ்சென்ற வள்ளுவரே வாழ்க்கை வாழ்ந்து காட்டிய அவ்வை நடராஜன் வாமசம் அவர் வந்தார். அவர் 1331 குறளையும் அங்கே உட்கார்ந்து படித்தார். பின்பு அந்த சிலைக்கு எல்லோரும் இணைந்து தண்ணீர் விட்டு அதை சுத்தம் பண்ணி அந்த இடத்துல இருக்குது, இப்பொழுதும் இருக்கிறது. நாங்கள் அதற்கு முன்பாக கங்கை நதியை குளித்து மிக அற்புதமாக அந்த விழா நடந்தது. 3 நாட்கள் விழா நடந்தது. டி.கே. சண்முகம் வந்து அவர் பையன் வந்து இருந்தார். 3 நாள் விழா நடந்தது. அந்த விழா முடிந்தது, சென்னைக்கு திரும்பி. அதாவது என்னோட குறிக்கோள் தொழில் வளர்த்து தொண்டு செய்யணும். நீங்கள்லாம் காலேஜில் படிக்கிறீங்க, படித்த பிறகு நல்லா ஆன பிறகு மற்றவனுக்கு சொல்லி தரீங்க. அது மாதிரி நாங்கள் தொழில் வளர்த்து தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அது ஒரு பெரிய தொழிலாகவே ஆரம்பித்து அதென்று 200 வள்ளுவர் சிலை உலகம் எல்லாம் வைத்திருக்கின்றோம். இந்த வள்ளுவர் சிலைன்னா வள்ளுவர் என்றால் தமிழன், தமிழன் என்றால் நாம். அதன் மூலமாக உலகம் முழுதும் இன்று வள்ளுவர் சிலை வைத்தேன். எனக்கு பிடித்த குறள் என் அருமை அம்மா, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் கேட்டதார். அந்த தாயின் மனம் குளிர வேண்டும். ஒரு ரூபா சம்பாதித்த அந்த தாயை உலகமெல்லாம் அழைத்து சென்றோம். போப்பாண்டவர் அவற்றை அழைத்து சென்றோம். பல நாடுகளுக்கு 65 நாடுகளுக்கு அழைத்து சென்றோம். அதன் பிறகு எங்கள் தொழில் இன்னும் வளர்ந்து வருகிறது. அப்புறம் வீடு கட்ட திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு நாட்டிலும் இருக்க மக்களுக்கு, நம்ம தமிழ் மக்களுக்கு அதை கொண்டு விற்பனை செய்தோம். தமிழகத்தில் பல ஊர்களில் திருவள்ளுவர் சிலை வீடு கட்டும் திட்டத்தை ஆரம்பித்தோம். அதன் தவணை முறையில் கொடுத்தோம். தவணை முறை என்பது ஒரு சாதாரணமாக தெரியும், ஆனால் தன் வருமானத்தில் சேமிக்கிற பணத்தை அதில் அனுப்பி கொடுப்பார்கள். அது மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் நான் சென்றால் வீடு கட்டும் இடம் வள்ளுவர் பெருமான் வைத்து எல்லாம் நன்றாக தெரியும். ஆக அதன் மூலமாக இன்று VGP என்ற நிறுவனம் உலகம் எல்லாம் தெரியும். நன்றி ஒருவருக்கு செய்தங்கால் நன்றி என்று தான் என்று நாம் எண்ணுகிறோம்.
உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
குடும்பத்தை பார்த்தால் அண்ணாச்சி அவர்களுக்கு 5 ஆண் குழந்தைகள், 2 பெண் குழந்தை, எனக்கு 4 பெண் குழந்தைகள், ஒரு பையன். கல்யாணம் எல்லோருக்கும் ஆகிவிட்டது. 32 கிரேட் கிரேட் சில்ட்ரன் எல்லாம் அமெரிக்காவில் இருக்காங்க. ஆக மனிதன் வளர வளர, தொழில் வளர வளர, பிள்ளைகள் வளர வளர, தொழில் வளர்ந்து கொண்டு இப்போ எங்களது கம்பெனியில் பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகளாக ஆகிவிட்டார்கள். அவர்கள் டாக்டர், வழக்கறிஞர்கள், தொழிலையும் இருக்கின்றனர். அவர்கள் எங்களுக்கு பக்கபலமாக இருந்து அதெல்லாம் செய்து.
நன்றிங்கய்யா. கலைமாமணி மற்றும் செவாலியர் விருது பெற்ற தருணத்தை பற்றி பகிர முடியுமா சார்?
கலைமாமணி என்கின்ற விருது நமது தமிழக அரசு எனக்கு தமிழை பாராட்டி கலைமாமணி என்ற அந்த விருதினை கொடுத்தார்கள். நான் வெளிநாடுக்கு செல்லும் பொழுது அங்கு எனக்கு அந்த செவாலியர் டாக்டர் என்ற பட்டத்தை கொடுத்தார்கள். அது வந்து ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் கொடுத்தது. ஃப்ரெஞ்சில் எல்லாரும் சேர்ந்து வச்சு கொடுத்தாங்க. அது செவாலியர் விருது. நமது சிவாஜி அவர்களுக்கும் கொடுத்தாங்க. சிவாஜி எனக்கு கொடுத்த பிறகு அவங்களுக்கு கொடுத்தாங்க. அது பெரிய பாராட்டம் பண்ணணும்.
பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் என்ற பெருமைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மனித நேயம் கொண்ட அம்மா மனிதர். எல்லோரும் உயர வேண்டும், வாழ வேண்டும் என்ற நல்ல குணங்களை படித்தவர். தாய் மேல் பற்று கொண்டவர். தாய் இல்லை என்றால் நாம் எல்லோரும் இல்லை. அந்த குணத்தை கொண்டவர். வள்ளலாகவும் ஈகை தன்மையுடைய ஒரு பெரியவராகவும் நல்ல நடிகராகவும் பின்பு அவர் முதலமைச்சராக வாய்ப்பு.
சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மர்ஃபி ரேடியோவை பற்றி சொல்ல முடியும்?
மர்ஃபி ரேடியோ நமது சைதாப்பேட்டையில் நாங்கள் தேவைண்டு லெட்டர் எழுதியிருந்தோம். அப்பொழுது நான் ஒரு நண்பர் நடராஜ முதலியார் எங்கள் வந்தார். வந்து எனது அலுவலகத்தை பார்த்து விட்டு, இது சோட்டா துக்கான், ரொம்ப சின்ன கடை, இங்கே ஏன் கொடுக்க போகிறோம், அது தரமுடாயிட்டாங்க. ஆனால் அண்ணாச்சி ஒரு மனதில் வைத்து வைராக்கியமாக மவுண்ட் ரோடில் கடை வாங்கணும், விக்டரி ஹவுஸ். அங்கே தான் ராணி விக்டோரியா அவர்கள் வந்து அங்கே உட்கார்ந்து அந்த ஜனங்கள் போகிறதெல்லாம் பார்த்தா அந்த இடத்த வாங்கணும். ஆக இன்று அதன் மூலமாக தவணை முறை திட்டத்தில் மர்ஃபி எல்லா ரேடியோவும் விற்க ஆரம்பித்தோம். அந்த ஷோரூமை பெருசாக ஆக்கி ஒரு வருஷத்துக்குள்ள யார் அந்த இடம் நமக்கு தரணும்னு சொன்னாங்களோ அவர்கள் எதிரிலே முதல் பரிசு வாங்கணும். இந்தியாவில் முதல் விற்பனையாளராக தேர்ந்தெடுத்தோம். எனக்கும் அண்ணாச்சிங்க ரெண்டு தங்கப்பதக்கம் கிடைத்தது. அந்த தங்கப்பதக்கத்தை என் அருமை அம்மா அவர்கள் அந்த கூட்டத்தை வந்தாங்க ஹைதராபாத்தில், அவங்களுக்கு போட்டுட்டு எங்கள் தொழிலாளர் அது லக்கன்பால் என்ற ஒரு தன்வந்தம் வந்தார். நடராஜ மலையார், இப்ராஹிம் சேட், பல பேர்கள் வந்தார்கள். எல்லோரும் எங்களை வாழ்த்தினார்கள். காரணம், அம்மாவை வணங்கி எங்கள் தொழிலை ஆரம்பித்தது. அம்மாவை வணங்கினால் அந்த பரிசு கிடைத்தது. ஆக தாயை மதிப்பவன் தரணியெல்லாம் போற்றப்படும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தாயை மதிக்கிற பிள்ளைகள் எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக வரும்.
அருமையா சொன்னீங்க ஐயா. எதிர்கால தொழில் முனைவோர் எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் ஐயா?
முயற்சி செய்து திருவினையாக்கும். எந்த தொழிலும் நல்ல தொழில். அதை நாம் முழு மனதோடு முயற்சியோடு செய்யணும். You can, உன்னால் முடியும். We can, என்னால் முடியும். We can, நம்மால் முடியும். ஆகவே அதையெல்லாம் நாம் உள்ளத்தில் வைத்து தந்தை தாய் துணையோடு நம்ம செய்ய வேண்டும். செய்தால் மிக நன்றாக வளரும்.
தினத்தந்தி நாளிதழ் பவள விழாவின் போது மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி கையால் வாங்கின விருது, அந்த தருணம் குறித்து ஒரு சில வார்த்தைகள்.
தினத்தந்திக்கும் பிஜேபி குடும்பத்துக்கும் பல ஆண்டுகளாக ஐயா சிபா ஆதித்தனார் அவர் காலத்திலிருந்து எங்களுக்கு நன்றாக ஒரு உறவு முறையாக நன்றாக. அப்பொழுது நாங்கள் நம்ம தினத்தந்தி அதிபர் ராஜண்ணன் சிவந்தி ஆதித்தன் அவர்களிடம் ஏதாவது ஐயாவுக்கு செய்யணுமே என்ற அவருக்கு எண்ணம் வந்தது. அந்த சமயம் நமது பாரத பிரதமர் வந்து அதில் என் பேரை எழுதி அவர்கள் என்னை அழைத்து அந்த பாரத பிரதமர் கையினால் அந்த விருதை வழங்கி அவர் தட்டி கொடுத்தார். இவர் பாப்புலர் மேன். ஏன்னா நிறைய பேர் வந்தாங்க. அப்படி கை தட்டி அது எனக்கு கிடைத்த பெரிய பெரிய விருது.
நன்றிங்கய்யா. இறுதி கேள்வியா, மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற அறிவுரைகள்.
மாணவர்கள் வருங்காலத்தில் அவர்கள்தான் இந்திய நாட்டை ஆளப்போகிறார், உலகத்தை. இப்போ எனக்கு 90 வயது ஆகிறது. எனக்கு பிள்ளைகள் நிறைய இருக்கு. ஆகவே மாணவர்கள் தனது உழைப்பின் ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா இப்படி கஷ்டப்பட்டார், அம்மா இப்படி கஷ்டப்பட்டார், அதை மனசுள்ளேயே வைத்து கொண்டு அவர்கள் படித்தார் உயரும் வழி. அதுதான் நான் அடிக்கடி சொல்வேன், ஈன்ற பொழுதில் பெரிதொழுக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்டு, ஒழுக்கம் விழுப்பந்தெல்லாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஆகவே அந்த பிள்ளைகள் தந்தை தாயை உள்ளத்திலே வைத்து அவர் படிக்க வேண்டும். படி படி என்று சொல்லும், படித்து உயர்ந்த நிலைக்கு வருவார். இப்பொழுது பார்த்தால் ஒரு சாதாரண IAS officer, அவருடைய தந்தை தாயை பார்த்தால் ஏழ்மை, ஆனால் அவர் முயற்சியுடன் ஒரு IAS ஆஃபீஸராக வந்தார். ஆகவே மாணவர்கள் தாய் தந்தையை எப்பொழுதும் உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தாய் என்றால் நான் இல்லை, அந்த தாய் பெரிய புரட்சியாளர், தாய் தான் புரட்சியாளர். குழந்தை பிறந்ததிலிருந்து அது பெரிய பிள்ளையான வர புரட்சியாக செய்து பிள்ளைக்கு எது வேண்டுமோ அதை அவர் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுப்பார். அதுதான் என்ன அருமை அம்மா அவர்கள். தினந்தோறும் கழனிக்கு சென்று அவர்கள் அந்த ஒரு ரூபாயில் சம்பாதித்து எங்களுக்கு தந்தார்கள். ஆனால் அதே தாயின் உலகம் முழுவதும் அவர்களை அழைத்து பொப்பாண்டவரை பார்த்து எல்லோரையும் பார்த்து மகிழ்ச்சியோடு நாங்கள், அதான் தாயில் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம்.
நன்றிங்கய்யா. உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்கள் கேள்விகள் அனைத்துக்கும் ஆக்கப்பூர்வமான பதில் தந்தீங்க. இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் எங்கள் அனைத்து நேயர்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என நம்புறோங்க ஐயா. மிக்க நன்றிங்க ஐயா.
இதை கேட்ட அனைவருக்கும் எனது மனநிறைந்த பாராட்டுகளும், வள்ளுவர் போல் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ.
நன்றி சார்.
நன்றி ஐயா.
நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ரோஷன், அஸ்வின், கலாமாலினி மற்றும் ஜெயா. தொடர்ந்து கேளுங்கள். இது உங்கள் அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசை. இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நன்றி, வணக்கம்.